சீமான் அவர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு மேடையில் பேசியிருந்தார். வீரப்பனுக்கு சந்தன கடத்தல் வீரப்பனுக்கு ஆதரவாக பேசுகிறதா நினச்சிக்கிட்டு விஜயகுமார் டிஜிபி அவர்கள் அவங்களோட சேர்ந்த காவல்துறையினர் அவரோட தியாகத்தை வந்து எவ்வளோ கொச்சைப்படுத்தி எவ்வளோ அசிங்கமாக விமர்சி விமர்சித்து பேசிச்சிருக்கார் பேசியிருக்கார். அவர் கேட்டிருக்கார் வந்து, இப்போ சொல்லுமா அதிமுக வீரப்பனை கொண்டது நாங்கன்னு. நான் கேட்குறேன் சீமான் அவர்களே, அம்மா இருக்கையில் இந்த கேள்வியை நீங்கள் கேட்டிருக்க முடியுமா? புரட்சி தலைவி அம்மா இருக்கையில் அம்மா அரசு தான் வந்து வீரப்பனை கொண்டுச்சு. அதுக்கு அவங்களுக்கு பட்டயங்களும் இடம் பரிசு தொகை எல்லாமே அறிவிச்சது அம்மா தான் அறிவித்தாங்க. அம்மா இருக்கப்போ உங்களால் கேட்க முடியுமா? இதை கேட்டிருக்க முடியுமா? இப்படி காவல்துறையை வந்து ஒரு கொச்சைப்படுத்தி பேசுகிறவங்க மேலே நடவடிக்காமல் இரு நடவடிக்கை எடுக்காமல் இந்த அரசு இருக்குன்னா இந்த அரசுக்கு உங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியலை.